வீடியோ காலில் சென்று பாஜக நிர்வாகிகளுக்கு அண்ணாமலை போட்ட உத்தரவு. மூன்றாவது கியர் போடப்பட்டது. ஆட்டம் ஆரம்பம். பாஜக உயர்மட்ட நிர்வாகிகள் பலருக்கு வீடியோ கால் மூலம் அண்ணாமலை போட்டிருக்கும் உத்தரவுதான் தற்போது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமைதியாக இருந்த பாஜகவினரை தட்டி எழுப்பியிருக்கிறது. இந்தியாவில் இந்தி கூட்டணி பாஜக அரசிற்கு எதிராக நடத்தும் அனைத்து போராட்டங்களுக்கும் தமிழகத்தில் ஆட்சி செய்யும் திமுக அரசுதான் ஆணிவேராக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திமுக தொடங்கிய பிரச்சனைகள்தான் தற்போது காங்கிரஸ் கட்சி மத்தியில் முன்னெடுத்து வருகிறது. அதற்கு உதாரணம்தான் நீட் தேர்வு ரத்து என போராட்டம் நடத்துவது. இவை அனைத்துமே திமுக தமிழகத்தில் அரங்கேற்றிய திட்டங்கள். அதேபோன்று புதிதாக ஒரு முன்னெடுப்பை தமிழகத்திலிருந்து திமுக தொடங்க, அதனை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த இந்தி கூட்டணி முடிவு செய்துள்ளதாம். அதுதான் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தையே இல்லை என புதிதாக திமுக தொடங்கியிருக்கும் வாதம். இதை மையப்படுத்தியே பிற மாநிலங்களிலும் இதே வடிவில் போராட்டங்களை தீவிரப்படுத்த திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த தகவல் தற்போது தெரிய வர உடனடியாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று அவசரமாக பாஜக நிர்வாகிகளோடு வீடியோ கால் எடுத்து பேசியிருக்கிறார். அதில் பட்ஜெட் குறித்து எந்த முறையும் இல்லாத அளவாக திமுகவினர் விமர்சனத்திற்கு நாம் பகுதி வாரியாக பதிலளிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் திமுகவினர் பரப்பும் போலி செய்தியை உடைத்து எறிவதோடு கடந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட் தொடரில் எந்த அளவு தமிழ்நாட்டிற்கு பலன் கிடைத்தது, தற்போது இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது என்ன, அதனை தமிழக அரசு முறையாக பயன்படுத்தியதா இல்லையா என அனைத்து தரவுகளும் உங்களுக்கு வரும். உங்கள் பணி உங்கள் பகுதியில் உள்ள இடங்களில் பட்ஜெட் விளக்க கூட்டம் நடத்துவது என பேசியிருக்கிறார். இதனையடுத்து பாஜகவினர் தீவிரமாக திமுக கூட்டணி பரப்ப முயலும் தவறான தகவலை முறியடிப்பதோடு இல்லாமல் இனி நேரடியாக திமுக மற்றும் காங்கிரஸ் என இரண்டு கட்சியினரும் மத்தியில் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது செய்த மிகப்பெரிய தவறுகள் குறித்து இப்போதைய இளம் வாக்காளர்கள் பலரும் அறியும் வண்ணம் புது தகவல் ஒன்றை வெளியிட இருப்பதாகவும் அதனை இந்திய அளவில் கொண்டு செல்ல இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்போது பாஜக மூன்றாவது கியர் போட்டிருப்பதாகவும் இனி வரும் நாட்களில் முழு அளவில் தீவிரமாக பாஜக களத்தில் இறங்கும் எனவும் அதற்கு இந்த பட்ஜெட் விஷயங்களே பேசுபொருளாக இருக்கும் எனவும் கூறுகின்றனர் கமலாலய வட்டாரங்கள். இது ஒருபுறம் என்றால் நேற்றைய தினமே அண்ணாமலை வீடியோ ஒன்றை வெளியிட்டு மக்களுக்கு விளக்கம் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அன்பு தமிழ் சொந்தங்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நேற்று நம்முடைய பாரத பிரதமர் தலைமையிலான நம்முடைய அரசு மூன்றாவது முறையாக நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து தாக்கல் செய்திருக்கக்கூடிய முதல் பட்ஜெட். இந்தியா முழுவதுமே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய அந்த பட்ஜெட் குறிப்பாக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு எல்லோருக்கும் கூட ஒரு சிறப்பு செய்வதாக அமைந்திருக்கிறது. இதை தாண்டி இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய அளவில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். வழக்கம் போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள், அதனால் இந்த வாரம் நடக்க இருக்கக்கூடிய நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்க்கு நான் புறக்கணிப்பதாக சொல்லியிருக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சருக்கு இது புதிதல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மீட்டிங் அது கவர்னிங் கவுன்சில். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்க இருக்கக்கூடிய நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்க்கு ஒரு புதிய ஒரு சாக்குப்போக்கு காரணத்தை சொல்லி அங்கிருந்து நழுவிடலாம் என்கின்ற எண்ணத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிட்டி ஆயோக் மீட்டிங்க்கு சென்று தமிழக மக்கள் சார்பாக பேசி தமிழகத்திற்கு என்ன வேண்டும், நாம் எங்கே இருக்கின்றோம் என்று பேசுவதற்கு மிக முக்கியமாக வருடத்திற்கு ஒரு முறை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் சென்று அமர்ந்து பேசக்கூடிய ஒரு மீட்டிங். இதில் பாரத பிரதமர் narendramodi அவர்களும் கூட பங்கேற்பார்கள், அவர் சேர்மன் என்கின்ற முறையில். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தை யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க? தமிழகத்தினுடைய பெயர் பட்ஜெட்டில் இல்லை. நாம் ஒரு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களே. இந்த தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் என்பது நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய். இந்த நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு கோடியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதுக்கு தான் அந்த பட்ஜெட். இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கணும். இதற்கு முன்பு யூபிஏ அரசு பத்தாண்டு காலம் யூபிஏ அரசுல அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் தமிழகம் என்கின்ற வார்த்தை, தமிழ்நாடு என்கின்ற பெயர் எத்தனை முறை வந்திருக்கு? நீதியமைச்சராக பி சிதம்பரம் அவர்கள் பலமுறை பட்ஜெட்டை கொடுத்துருக்குறாங்க. எத்தனை முறை வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு பட்ஜெட்டில் வரவே இல்லை தமிழ்நாடு என்கின்ற பெயர். ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு தமிழ்நாடு என்கின்ற பெயர் வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு தமிழ்நாடு என்கின்ற பெயர் வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் என்கின்ற மொத்த அடிப்படையில் இரண்டு முறை தமிழகத்தினுடைய பெயர் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ஒரு முறை தமிழகத்தினுடைய பெயர் முந்நூறு கோடி ரூபாய்க்கு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து தமிழகத்தினுடைய பெயர் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை இருந்துச்சு, இருநூறு கோடி. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று இல்லை. ஸோ மொத்தமாக பதிமூன்று பதினான்கில் ஒரு முறை ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. மொத்தமாக பத்து ஆண்டுகளில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி சிறப்பு நிதி அந்த திட்டத்திற்காக ஒதுக்கியிருப்பது எட்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய். யூபிஏவுடைய பத்தாண்டு இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு.
நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய வேறு வேறு பட்ஜெட்டில் தமிழகம் என்கின்ற வார்த்தையை இரண்டாயிரத்தி பதினான்கு பதினஞ்சு பட்ஜெட்டில் இரண்டு முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், நூற்றி இருபத்தி ஒன்பது கோடி. இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் ஒரு முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஒரே நேரத்தில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய், குறிப்பாக தமிழகத்தினுடைய சாலை விரிவாக்கத்திற்காக ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி. ஸோ இதுவரை நாம் தமிழகம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய். ஸோ உண்மையை சொல்ல போனால் இந்த நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எல்லா மாநிலத்துக்கும் வரும். ஒரு பட்ஜெட்டில் எல்லா மாநிலத்தினுடைய பெயரையும் அவர்கள் சொல்வது கிடையாது, எல்லா மாநிலத்துக்கும் அது வரும். ஏதாவது ஒரு பெயர், மாநிலத்தினுடைய பெயரை ஒரு தமிழ்நாடு என்கின்ற பெயரை சொல்லியிருக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடியில் வேற மாநிலத்தினுடைய பெயர் இருக்காது. ஆனால் இதையெல்லாம் ஒரு சாக்குப்போக்கு காரணமாக எடுத்துக்கொண்டு நான் நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிற்கு செல்ல மாட்டேன் என்று முதலமைச்சர் சொல்வதை யாரும் கூட ஏற்றுக்கொள்ள
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.